ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம். கேசி வதஹா வியோமாசுர வதஹா அப்படின்னு இருக்கிற தலைப்பில் இருக்கிற 71வது தசகத்தை பார்ப்போம். கேசீ என்பவன் கம்சனுக்கு உறவினன். எந்த போரிலும் சரி முயற்சியிலும் சரி தோல்வி காணாத அவன் பாற்கடலில் உதித்த லக்ஷ்மியால் விரும்பப்படும் உன்னை சிந்து தேச குதிரை வடிவில் வந்தடைந்தான். அவனது குரல் அனைவரையும் நடுங்கச் செய்தது. ஆயர்பாடியில் அனைவரையும் அவன் துன்புறுத்தினான். பிறகு உன்னிடம் வந்தான். கருடனிடத்தில் அர்ப்பிக்கப்பட்ட உனது திருவடிகளை இல்லை திருவடிகளை உடைய திருமாலே இந்த குதிரை வடிவில் வந்த கேசி உனது மார்பில் உதைத்தான். பிருகு முனிவர் முன்பு செய்ததை தானும் செய்யலாம் என நினைத்தானோ? உதைக்க வந்த கால்களிலிருந்து சாதுரியமாக விலகி அவனை வெகு தூரத்திற்கு நீ வீசினாய். மயங்கி விழுந்த அவன் மயக்கம் தெளிந்து வந்து மீண்டும் உன்னை தாக்க வந்தான். கேசி பெருமானை மார்பில் உதைக்க வந்தான். பிருகுமுனிவர் முன்பு செய்ததை இவனும் செய்ய நினைத்தானோ என்னவோ அப்படின்னு நாராயண பட்டத்தில் எழுதுகிறார். ஆனால் அவனை சாதுரியமாக அந்த உதையிலிருந்து விலகி அவனை கண்ணன் வீசி எறிந்தான். அவன் மயக்கம் தெளிந்து மீண்டும் உன்னை தாக்க வந்தான், பெருமானை தாக்க வந்தான். அவனை ஒழிக்க நினைத்த நீ தடிமனான உன் கைகளால் அவனது முகத்தை வலிமையோடு அழுத்த அவன் மூச்சு திணறி இறந்து விழுந்தான். கையாலேயே தடுத்து நிறுத்திட்டார் சுவாமி. ஒன்றும் ஸ்பெஷலாக பண்ணலை. அந்த கையாலேயே அப்படி அமுத்தி அவனுடைய மூச்சு திணறி இறக்கும்படி செய்தான். உன்னோடு ஐக்கியமுமானான். இதுதான் விசேஷம். அஸ்வமேத யாகங்களில் குதிரையின் அங்கங்களை தனித்தனியாக இடுவது வழக்கம். குதிரையை முழுசாக போட மாட்டாங்க, இது ஒரு ப்ராக்டிஸ்.
இங்கு கேசி என்ற குதிரை வேறு விதமாக கொல்லப்பட்டது என்று தேவர்கள் பேசி மகிழ்ந்தார்கள். அர்த்தமான சாதாரணமாக குதிரை இப்படி கொல்லப்படாது, ஆனால் விசேஷமாக வித்தியாசமாக கண்ணனால் அழிக்கப்பட்டது இந்த குதிரை என்று கேசி என்று தேவர்கள் பேசி மகிழ்ந்தார்கள். கேசி அரக்கனை கொன்றதால் உனக்கு கேசவன் என்று பெயரிட்டு போற்றி மகிழ்ந்தனர் எல்லாரும் தேவர்கள். சீக்வன்ஸ்லாம் புரியுது உங்களுக்கு நினைக்கிறேன். நாரதர் நந்தகோபர் மனகா வரும் வசுதேவர் தான், சார் தப்பாக படிச்சுட்டேன். நாரதர் நந்தகோபன் மகனாக வளரும் நீ வசுதேவர் தேவகி தம்பதியரின் பிள்ளை என்பதை தெரிவித்தார். அர்த்தமாக உங்களுக்கு நந்தகோபன்ட்ட கண்ணனாக வளர்கின்ற அவன்தான் வசுதேவர் தேவகி தம்பதியினருடைய பிள்ளை என்று நாரதர் கம்சனிடம் தெரிவித்தார். இதை கேட்ட கம்சன் வசுதேவரை கொல்ல முடிவெடுத்தான். நாரதர் அவனை அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினார். இந்த இடத்துல ஒரு விசேஷம் இருக்குது. ஸோ நாரதர் நிறுத்தினார். கேசி ஷபன அவசானே நாரதேன துவம் அபிஷ்டுதோ அபூஹு. வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. இந்த கேசி ஷபன அவசானே, கேசி உன்னால் கொல்லப்பட்டான் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட், அவசான ஸ்டேட்மெண்ட்னு அர்த்தம். அந்த அது தெரிஞ்சதுனால அப்படின்னு அர்த்தம். அர்த்தம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அவசானேன அவசானே ஸ்ரீ நாரதேன துவம் அபிஷ்டுதோ அபூஹு. அசுரன் கேசியை நீ கொன்றதை அறிந்ததும் நீ நாரதரால் துதிக்கப்பட்டாய் அப்படின்னு உண்மையான ஸ்டேட்மெண்ட். நாரதர் கண்ணனை துதித்தார். கேசி என்ற அரக்கனை அவன் கொன்றான் என்று தெரிந்த பிறகு. இதுதான் கேசி வதகாவோட ஃபுல் நேரேஷன். ஒரு நாள் இடையர்களுடன் ஒளிந்து விளையாடணும். இந்த சம்ஸ்கிருத போர்ஷனை படிக்கிறேன். கதாபி கோபைஹி சக கானனாந்தே நிலாயன கிரீடன லோலுத்தும் துவாம். துவாம் உன்னால்னு அர்த்தம், லோலுத்தும்னா விளையாடப்பட்டதுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ஸோ கானனாந்தே காட்டின் நடுவில் நீங்கள் கோபைகி கோபர்களுடன் விளையாடணும். என்ன விளையாடணும்னு பார்ப்போம். தமிழ் அர்த்தம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு நாள் இடையர்களுடன் காட்டின் உள்ளே, இல்லை ஒரு சமயம் இடையர்களுடன் காட்டின் உள்ளே நிலாயன கிரீடன அப்படின்னு இருக்குது. நிலா கரெக்டு தானே? நிலாயன கிரீடன அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் இங்கே இருக்கா நிலாயன கிரீடன, ஒரு ஹைட் அண்ட் சீக்குன்னு சொன்னால் புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஒளிந்து கொண்டு விளையாடுதல். ஸோ ஹைட் அண்ட் சீக் விளையாடி கொண்டிருந்தாய் காட்டின் நடுவிலே ஆயர்பாடி சிறுவர்களுடன் அப்படின்னு. அப்போது தேவர்களை துன்புறுத்துவனும் துரந்த மாயோ எல்லையில்லா மாயங்கள் செய்பவனுமான யமாத்மஜா யமனினுடைய பிள்ளை, யமாத்மஜா யமனினுடைய புத்திரன் வியோமன் என்கிற அசுரன் அங்கு வந்து சேர்ந்தான். இந்த வியோமாசுரவதகா அப்படிங்கிற போர்ஷனை பார்க்குறோம். வந்தான். அவன் என்ன பண்ணிட்டான்? சோர பாலயிதா பாலயிதா வல்லவேஷு, சோர பாலயிதா வல்லவேஷு, திருடன் போலீஸ் விளையாட்டுன்னு அர்த்தம். சோர பாலை, சோரன்னா திருடன், பாலயிதான்னா காவல்காரர்கள். ஸோ நம்மளுக்கு சட்டுன்னு புரியும். திருடன் போலீஸ் விளையாட்டில் அவன் திருடனாக கலந்து கொண்டு விளையாடினான். இந்த வியோமாசுரன் கண்ணனோட சிறுவர்களோடு சேர்ந்து திருடன் போலீஸ் விளையாட்டில் திருடனாக விளையாடினான். திருடனாக விளையாடினான். அவன் சோர பாலை வல்ல விளையாட்டு திருடனாக விளையாடினான். இடைச்சிறார்களையும் பசுக்களையும் ஒரு குகையில் அடைத்து அதன் வாயில் ஒரு பெரிய கல்லால் மூடினான். அதன் வாயில் பெரிய கல்லால் மூடினான். அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த இடைச்சிறார்களையும் பசுக்களையும் ஒரு குகையில் போட்டுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல்லை வச்சுட்டான், மூடிவிட்டான். இதனை அறிந்த நீ அவனை கொன்றாய்.
கல்லை அகற்றி சிறுவர்களையும் ஆசினிரைகளையும் காப்பாற்றினாய். அர்த்தமாக இருக்கு. இவ்வாறு வியக்கத்தக்க நிகரற்ற பல லீலைகளால் ஆயர்பாடியை ஆனந்த கடலில் மூழ்க வைத்தாய் அப்படின்னு ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் ஆகிடுத்து. நம்ம ரெண்டு வதம் பார்த்துருக்கோம். இதில் கேசி வதகா, வியாமாசுர வதகான் ரெண்டு ஆகிடுது. இப்போது கடைசி ஸ்லோகத்தில் இப்படி எழுதுறவர், பரமாத்மா ரூபின் பவனேச பாயா அப்படின்னு முடிக்கிறார். பரமாத்ம ரூபின்னா புரியுது, பரமாத்ம ஸ்வரூபனே குருவாயூரப்பனே நம்ம சேர்த்துக்கலாம். பரமாத்ம ஸ்வரூபனே குருவாயூர் அப்பனே. பவனேச அப்படின்னா இந்த லைஃப் டெத்து சைக்கிள்னு கூட புரிஞ்சுக்கலாம். பவன்னு அதனை நிர்வாகம் செய்பவனே, பாயாக என்னை காப்பாற்ற வேண்டும் அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் அர்த்தம். இதுதான் ஒரு இம்பார்ட்டண்ட் எக்ஸ்பிரஷன். பரமாத்மா ரூபின் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். பவனேச பாயாக, பவனேச அப்படின்னு ஸ்பெஷல் அர்த்தம். இந்த லைஃப் சைக்கிளுக்கெல்லாம் நிர்வாகனாக இருப்பவனே என்னை காப்பாற்றுவாயா பாயா அப்படின்னு சொல்கிறார். இவ்வாறாக கேசிவதகா வியோமாசுர வதகா அப்படிங்கிறது 71வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.